இன்றைக்கி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலை, யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கலை.
இல்லை, மறைமுகமாக ஆதரவு தரத்துக்கு.
அதையும் என்னோட கணிப்பு வர்ற 60 நாள் 80 நாளுக்குள்ளே ஒரு அரை டசன் மந்திரியாவது ஜெயிலுக்கு போவாங்க. அதனால் அப்போ இவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னு நம்ம அப்போ தான் சொல்லணும், இப்போ எதுவும் சொல்லக்கூடாது.
நடிகர் விஜய் அரசியல் துறை.
வாழ்த்துக்கள். 18 வயசு நிரம்பிய யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியலுக்கு வரலாம். நான் அரசியல் மூலமாக மக்கள் பணியாற்றுறேன் அப்படின்னு அவர் விரும்பினா வரவேற்கிறோம். என்ன அவர் கட்சி கொள்கை அதெல்லாம் இருந்தால் அவர் பல அரசியல் பற்றிய நிலைப்பாடுகள் அது எடுக்கும்பொழுது தான் நாம் வந்து விமர்சிக்க முடியும். இப்போ அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறத இந்த வரவேற்கிறோம், வாழ்த்துறோம்.
அடுத்த எம்ஜிஆர் இருப்பாரா சார்?
பாருங்கள், அனாவசியமாக இந்த நடிகர் வந்தார் எம்ஜிஆர் ஆனாரா, அந்த நடிகர் வந்தார் எம்ஜிஆர் ஆனானெல்லாம் நான் ஏதாவது சொல்லி அதுக்கப்புறம் அது ரொம்ப வைரலாக போச்சு அப்படின்னலாம் வேண்டாம். அதனால் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். Is untested. என்ன அது எப்போ டெஸ்ட் ஆகும்? அவர் கண்டெஸ்ட் பண்ணும்பொழுது தான் டெஸ்ட் ஆகும். அதனால் அப்போ பார்த்துப்போம். நான் அதனால தான் சொன்னேன், அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து அவர் ஒரு கருத்து சொல்லும்பொழுது தான் நாம் அது சரியாக தவறாக சொல்ல முடியும். அதுவரை நம்ம வாழ்த்துக்களோடு நிறுத்திக்குவோம்.
இல்லை, இப்போ அவர் சொன்னது என்னன்னா, ஊழலுக்கு எதிராக தான் அந்த கட்சி ஆரம்பிப்பேன்னு சொல்லியிருக்காரு.
கமலஹாசன் என்ன சொன்னார்? எல்லாருக்கும் they got good intentions. நான் அவரை வந்து தப்பெல்லாம் சொல்ல வரல, விமர்சிக்கவே விரும்பலை. இன்றைக்கி வந்திருக்கார், வாழ்த்துறேன். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் அவர் ஒரு நிலைப்பாடு, ஒரு இஷ்யூ வரட்டும். வந்து என்னோடய கணிப்பு வர்ற 60 நாள் 80 நாளுக்குள்ளே ஒரு அரை டசன் மந்திரியாவது ஜெயிலுக்கு போவாங்க. அதனால் அப்போ இவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னு நம்ம அப்போ தான் சொல்லணும், இப்போ எதுவும் சொல்லக்கூடாது.
பாஜக ஊழலுக்கு எதிரான கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அவரும் அதே இன்டென்ஷனோட இருக்காரு. இப்போ வர எலெக்ஷன்ல அவர் உங்களுக்கு ஆதரவு தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா எம்பி எலெக்ஷன்ல?
இல்லை, நான் இன்றைக்கி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலை, யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கலை.
இல்லை, மறைமுகமாக ஆதரவு தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதையும் என்ன நான் என்ன சொல்கிறேன், ஆதரவுனாலே எப்போவும் நேர்முகமாக இருக்கிறது தான் நல்லது. என்ன மறைமுகமாகலாம் பாலிட்டிக்ஸில் இன்னாருக்கு ஓட்டு போடணும் அவரோட ஆதரவாளர்னு எப்படி மறைமுகமாக சொல்லுவீங்க? முடியாது. It's not possible. நானும் 33 இயர்ஸாக பொலிட்டிக்கல் ஆஃபீஸ் பேரராக இருக்கேன், அது நடக்காது. அவர் இந்த நிலை இன்றைக்கி எடுத்திருக்கார், அரசியலுக்கு புதுசாக வந்திருக்கார், வாழ்த்துகிறேன், அவ்வளோதான்.